தளபதி தளபதி மூலியமா தளபதி தான் உங்கள் முதல்வர்னு எப்படி சொல்றாரு?
குறைந்தது அதை நம்ம கொடுக்கணும்ல. ஒரு சும்மா ஒரு ரிப்பன் கட் பண்ணியாச்சும் அதை நம்ம செஞ்சிருக்கலாம்.
இல்லைங்க, இல்ல சைட்
அதுக்குதான்.
ஓகே, அந்த பேசுவோம் வாங்க.
சார் சார் ஒரு நிமிஷம். உங்கள் இல்ல இல்ல உங்கள் முதல்
இல்ல மீட்டிங்ல இல்லைங்க, இங்க உட்காந்து இது பண்றதுக்காக ப்ளீஸ் வச்சிருங்க தயவுசெய்து.
இல்ல வந்தா இல்ல வந்தோம் ஒரு நிகழ்ச்சியை ஒதுக்கிட்டு ஒரு ப்ரோக்ராம் ஒதுக்கிட்டு எதுக்கு வரோம்?
சின்னமேடு மீனவ கிராமத்தில் காணொலி காட்சி வாயிலாக மீன் இறங்குதளம் திறப்பு விழா முறைப்படி நடைபெறவில்லை என மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் சின்னமேடு மீனவ கிராமத்தில் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் வகையில் மீன்வளத்துறை சார்பில் மீன் இறங்குதளம் மற்றும் கடலரிப்பை தடுக்கும் வகையில் கற்கள் கொட்டப்பட்டு இன்று திறப்பு விழா நடைபெற்றது. சென்னை தலைமை செயலகத்தில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். இந்நிலையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் இரண்டு இடங்களில் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வானகிரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், பிரதிநிதிகள் என அனைவரும் பங்கேற்றனர். அதே நேரத்தில் சின்னமேடு கிராமத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அதிகாரிகள், பிரதிநிதிகள் என யாரும் கலந்து கொள்ளவில்லை. மீனவ பஞ்சாயத்தார்கள், மீனவர்கள் மட்டும் அந்நிகழ்ச்சியில் இருந்துள்ளனர். வானகிரியில் நடைபெற்ற நிகழ்ச்சி முடிந்த பின்னர் சின்னமேடு கிராமத்திற்கு வந்த மீன்வளத்துறை அதிகாரிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் பல மணி நேரம் காத்திருந்த மீனவர்களிடம் சிறப்புரையாற்றினர். காத்திருந்தும் நிகழ்ச்சி முறையாக நடைபெறவில்லை எனவும் குற்றம் சாட்டினர். இதில் குறிப்பாக சட்டமன்ற உறுப்பினருக்கு மட்டும் பேச அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் மற்ற உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு பேச அனுமதி வழங்கப்படவில்லை. மீன்வளத்துறை இணை இயக்குநர் இளம் வழுதியிடம் நிகழ்ச்சி காலதாமதமாக நடத்தப்பட்டு முறையாக நடைபெறவில்லை என மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் துளசி ரேகா ரமேஷ் மற்றும் திமுக நிர்வாகி ஆகியோர் வாக்குவாதம் செய்தனர். கூட்டத்தில் பங்கேற்ற உள்ளாட்சி பிரதிநிதிக்கு பேச அனுமதி வழங்காதது ஏன் என கேள்வி எழுப்பினர். இந்நிலையில் பதிலளிக்க முடியாமல் மீன்வளத்துறை இணை இயக்குநர் இளம் வழுதி நழுவி சென்றார். இதனால் அங்கு சலசலப்பு ஏற்பட்டது.
அடிச்சிருக்காங்க. முதலமைச்சர் பேசுறாருன்னா முதலமைச்சர் கொடுத்துவாரு ஒரு இல்ல இல்ல வானகிரியில
வானகிரி இல்ல இல்ல, அது வானகிரி
அப்படி இல்லைங்க சார்.
அடிச்சிருக்கேன். நீங்க
நான் ஒன்றும் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். நீங்கள் புதுசாக இப்போ வந்திருக்கீங்க, நான் இப்போ கேட்டேன், சேர்மன் கிட்ட நீங்கள் கொடுப்பாங்க. நீங்கள் யார் இப்போ பார்த்தீங்க பிஆர்ஓ மாறினாங்கன்னா, கலெக்டரேட்டில் மாறினாங்கன்னா எனக்கு உடனே ஃபோன் பண்ணுறாங்க. நான் மாறிட்டேம்மா, நான் என் பேர் இதாம்மா அப்படின்னு சொல்லி மாற்றுவாங்க. எனக்கு எனக்கு இப்போ ஃபங்க்ஷன் கூட அவங்க தான் ஃபோன் பண்ணாங்க. நீங்கள் கண்டிப்பாக போய் அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் அவங்க பிஆர்ஓ கிட்டேருந்து ஃபோன் வந்தால் நான் வந்து அட்டன் பண்ணுவேன்.
சரி, இல்ல கம்யூனிகேஷன் கேப் தப்பு தான். இது பிஆர்ஓ ரெடி பண்ணதுல
கம்யூனிகேஷன் தப்பு இல்லை, பிஆர்ஓ தப்புன்னு நீங்க சொல்லாதீங்க.
ஆ
உங்க நீங்க நிகழ்ச்சி நிரல் இங்க பண்ணது தப்பான நிகழ்ச்சி நிரல் இல்லைங்க.
இங்க நிகழ்ச்சிகள் பண்ணவே இல்லை, இந்த கொடுக்கல, பண்ணல.
யாருங்க உங்கள் அவர் பத்து அவர் ஒரு கேளுங்க பாருங்க, தளபதி தளபதி மூலியமா தளபதி தான் உங்கள் முதல்வர்னு எப்படி சொல்றாரு?
தளபதியில த தளபதி த தளபதி நமக்கு குறைந்தது அதை நம்ம கொடுக்கணும்ல. ஒரு சும்மா ஒரு ரிப்பன் கட் பண்ணியாச்சும் அதை நம்ம செஞ்சிருக்கலாம்.
இல்லைங்க, இல்ல சைட்
ஓகே, அந்த
அதுக்குதான்.
சார் சார் ஒரு நிமிஷம்.
பேசுவோம் வாங்க.
உங்கள் இல்ல இல்ல உங்கள் முதல்
இல்ல மீட்டிங்ல இல்லைங்க, இங்க உட்காந்து இது பண்றதுக்காக ப்ளீஸ் வச்சிருங்க தயவுசெய்து.
இல்ல வந்தா இல்ல வந்தோம் ஒரு நிகழ்ச்சியை ஒதுக்கிட்டு ஒரு ப்ரோக்ராம் ஒதுக்கிட்டு எதுக்கு வரோம்?